Hello viewers, Chinna Marumagal new promo. Tamil செல்வியோடைய அப்பா இருந்துட்டு இப்படி ஒரு விஷயத்த நீ பண்ணியிருக்க, எப்படி தான் அவங்க முகத்தில் முழிப்பேன்னு தெரியல. ஏற்கனவே இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து கோவமாக இருக்காங்க. இப்போ தமிழ் செல்வி வந்து கர்ப்பமாக இல்லைன்ற விஷயம் தெரிஞ்சு அந்த வீட்டில் இருக்கவங்க தமிழ் செல்வியை ஒரு வழி பண்ணிடுவாங்க. என்ன பண்ணுறதுன்ட்டு எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை இப்போதைக்கு சொல்லாது இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய அம்மா சொல்கிறாங்க. இருந்தாலும் எனக்கு கவலையாக இருக்கேமான்ட்டு தமிழ் செல்வியோடைய அப்பா சொல்கிறாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருடா, இப்போ சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டில் இருக்கவங்க அந்த பொய்யை வந்து அப்படியே மறைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. ஆனால் இங்கே தமிழ் செல்வியை கர்ப்பமாக இருக்காங்கன்ட்டு சேதுவோடைய பாட்டி அவங்க ரொம்பவே தமிழ் செல்வியை கேரிங்காக பார்த்துக்கிறாங்க. இங்கே பாரு, இந்த வேலை செய்யக்கூடாது, அந்த வேலை செய்யக்கூடாது, இந்த கஷாயத்தை குடிக்கணும், இது குழந்தைக்கு ரொம்ப நல்லது அப்படின்ட்டால சொல்லி நிறைய பேர் வந்து தமிழ் செல்விக்கு இது பண்ணணும் அதை பண்ணணுன்ட்டால சொல்லி தமிழ் செல்வியை ஓரளவுக்கு நல்லாவே பார்த்துக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது தமிழ் செல்விக்கு சந்தோஷமா இருக்கு. எப்படின்னா வீட்டில் இருக்கிற எல்லாரும் என்னதான் என் மேலே கோவமா இருந்தாலையும் என் மேலே இவ்வளோ பாசமாக இருக்கிறது எனக்கு சந்தோஷமா இருக்குன்ட்டு தமிழ் செல்வி சந்தோஷப்படுறாங்க. கரெக்டான டைமுக்கு தமிழ் செல்வி சாப்பாடு போகணும், பால் போகணும், ஃப்ரூட்ஸ் இது மாதிரி எல்லாம் போகணும் பாட்டி ஸ்ட்ரிக்டாக சொல்லுவாங்க. அந்த வீட்டில் இருக்க ஈஸ்வரிச்சு இவளை இப்படியே டார்ச்சர் பண்ணி வீட்டை விட்டு துரத்தலான்னு பார்த்தா இந்த கிழவி அதை பண்ண விடாது போலியா அப்படின்ட்டு ஈஸ்வரி கோவமாக இருக்காங்க. அதோட இந்த பிரம்மவை முடிச்சிருக்காங்க. Thank you.